அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மாயின். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இது அகீதா அடிப்படை நம்பிக்கைகள் சம்பந்தமாக தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இது பாகம் பதினேழு. அல்லாஹ் மிக அழகிய தோற்றமுடையவன் என்பதை பற்றிய காணொலி. அல்லாஹ்விற்கு உருவம் உண்டா என்பதில் தங்களை சுன்னத் வல் ஜமாத் என்று சொல்லிக் கொள்பவர்கள் அல்லாஹ் உருவமற்றவன் என்ற ஒரு தவறான வாதத்தை வைத்து மக்களை வழிகெடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால் அல்லாஹ்வை பற்றிய அடுத்த இந்த விளக்கத்தை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். ஆனால் உண்மையில் அல்லாஹ் மிக அழகிய தோற்றமுடையவன் என்பதே இஸ்லாத்தின் நிலைப்பாடு. இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகா முஸ்லீமில் நூற்றி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸில் தெளிவாக சொல்லி காட்டுறாங்க. இந்த சரியான கொள்கைக்குரிய ஆதாரங்களை பார்த்துவிட்டு வழிகேடர்களின் தவறான வாதங்களையும் அதற்கான மறுப்பையும் பிறகு பார்ப்போம். குறிப்பு: அல்லாஹ்விற்கு உருவம் உண்டு என அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் நமக்கு அவனுடைய உள்ளமை உருவம் பற்றி என்ன கூறியுள்ளார்களோ அதை சுய விளக்கம் கொடுக்காமலும் கற்பனை கலக்காமலும் அப்படியே நம்ப வேண்டும். சொன்னதை சொன்னபடி நம்ப வேண்டும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எப்படி எதை சொல்லியிருக்கிறார்களோ அதை அப்படியே நம்ப வேண்டும். அல்லாஹ்விற்கு கை உள்ளது என்று அவன் கூறுவதால் நாம் நம்புகிறோம். யார் கூறுறா? அல்லாஹ் சொல்றான் தனக்கு கை இருக்குன்னு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தனது ஒரு கைப்பிடி மண்ணிலிருந்து தானே எடுத்து உருட்டி பிணைஞ்சி படைச்சான். அப்போ அவனுக்கு கை இருக்கா இல்லையா? கை இருக்கு. அல்லாஹ்விற்கு கை உள்ளது என அவன் கூறுவதால் நாம் நம்புகிறோம். அதே நேரத்தில் நாம் அறிந்து வைத்துள்ள கையை போன்று, நம்ம கையினா எப்படி இருக்கும்னு புரிஞ்சு வச்சிருக்கோமே, அப்படித்தான் இருக்கும் அவனோட கை இருக்கும் என்று கற்பனை செய்யக்கூடாது. நம்ம எல்லார்ட்டையும் பார்க்குறோம் கை எப்படி இருக்குன்னு, இது மாதிரியே அல்லாஹ்வுடைய கை இருக்குன்னு மட்டும் கற்பனை செய்யக்கூடாது. ஆனால் அல்லாஹ்வுக்கு கை இருக்குது. அந்த கை எப்படி இருக்கு தெரியாது. மறுமையில் அல்லாஹ்வை பார்க்கும்போது தெரிஞ்சுக்கும். அது வரலையும் சபர் பண்ணுங்க. ஓகே. அதாவது அல்லாஹ்வுடைய கையில் ஐந்து விரல் ரேகை போன்றவை இருக்கும் என்று கற்பனை செய்யக்கூடாது. ஐந்து விரல் இருக்குது நமக்கு, இதில் விரல்கள்லாம் இருக்குது, இதில் ரேகைலாம் இருக்குது, இப்படி கற்பனை செய்யலாமா? கூடாது.
இதே விதிதான் முகம், கால் உள்பட அனைத்திற்குமே. இதே அல்லாஹ் இதை பற்றி கூறும்போது கூறுகிறான், இதில் உள்ள அனைவரும் அழிபவர்கள். எதில் உள்ள அனைவரும்? உலகத்தில் இந்த பூமியில் உள்ள அனைவருமே அழியக்கூடியவர்கள். மகத்துவமும் கண்ணியமும் மிக்க உமது இறைவனின் முகமே மிஞ்சும். இது ஐம்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாவின் கை கட்டப்பட்டுள்ளது என்று யூதர்கள் கூறுகிறார்கள். அவர்களின் கைகள் தான் கட்டப்பட்டுள்ளன. அவர்களது கூற்றின் காரணமாக அவர்கள் சபிக்கப்பட்டார்கள். மாறாக அவனது இரு கைகளும் விரிக்கப்பட்டே உள்ளன. அவன் நாடியவாறு வழங்குவான். உமது இறைவனிடமிருந்து உமக்கு அருளப்பட்டது அவர்களில் பெரும்பாலோருக்கு இறை மறுப்பையும் வரம்பு மீறலையுமே அதிகப்படுத்தி உள்ளது. கியாம நாள் வரை அவர்களுடைய பகமையையும் வெறுப்பையும் ஏற்படுத்தி விட்டோம். அவர்கள் போர் எனும் தீய தீயை மூட்டும் போதெல்லாம் அதை அல்லாஹ் அணைத்து விடுகிறான். அவர்கள் பூமியில் குழப்பம் விளைக்கின்றனர். அவர்கள் பூமியில குழப்பம் விளைவிக்கின்றனர். குழப்பம் விளைவிப்போரை அல்லாஹ் விரும்ப மாட்டான். இது ஐந்தாவது அத்தியாயம் அறுபத்தி நாலாவது வசனம். இப்லீஸே, எனது இரு கைகளால் நான் படைத்தவர்க்கு நீ பணிவதை விட்டும் எது உன்னை தடுத்தது? அகந்தை கொண்டு விட்டாயா அல்லது உயர்ந்தவனாக ஆகிவிட்டாயா என்று இறைவன் கேட்டான். இது முப்பத்தி எட்டாவது அத்தியாயம் எழுபத்தி அஞ்சாவது வசனம். அல்லது அவர்களுக்கு தெய்வங்கள் உள்ளதாரா? அவர்கள் உண்மையாளர்களாக இருந்தால் தமது தெய்வங்களை கொண்டு வரட்டும். கெண்டைக்கால் திறக்கப்பட்டு சஜிதா செய்ய அழைக்கப்படும் நாளில் அவர்களுக்கு அது இயலாது. முழு இந்த முது முள்ளு பின் முள்ளு இருக்க அது அல்லாஹ்வுக்கு முன்னால் நேராக பார்க்கும்போது சஜிதா பண்ணி அல்லாவை வணங்குவதற்கு முடியாது. அந்த முள்ளு வளையாது. அப்படி பண்ணிடுவான் அல்லாஹ். என்ன இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்தி புகாரில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போது ஆகிய ஹதீஸ்களில் இந்த செய்தியை நீங்கள் பார்க்கலாம். உங்கள் இறைவனாகிய அல்லாஹ்வே வானங்களையும் பூமியையும் ஆறு நாட்களில் படைத்தான். ஆறு நாட்களில் படைத்தான். பின்னர் அர்சின் மீது அமர்ந்தான். இரவை பகலால் அவன் மூடுகிறான். பகல் இரவை வேகமாக தொடர்கிறது. சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் தனது கட்டளையால் கட்டுப்படுத்தினான். கவனத்தில் கொள்க, படைத்தலும் கட்டளையும் அவனுக்கே உரியன. அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ் பாக்கியம் பொருந்தியவன். சுபஹானல்லாஹ். இது ஏழாவது அத்தியாயம் ஐம்பத்தி நாலாவது வசனத்தில் உங்கள் இறைவன் அல்லாஹ்வே அவனே வானங்களையும் பூமியையும் ஆறு நாட்களில் படைத்தான். பின்னர் அரிசின் மீது அமர்ந்தான். காரியங்களை நிர்வகிக்கிறான். அவனை அனுமதியின்றி எந்த பரிந்துரைப்பவனும் இல்லை. அவனே அல்லாஹ் உங்கள் இறைவன், அவனை வணங்குங்கள், படிப்பினை பெற மாட்டீர்களா? இப்ப சொன்ன வசனங்களின் மூலமாக சிந்தித்து செயல்பட மாட்டீர்களா, படிப்பினை பெற மாட்டீர்களா என்று கேட்கிறான். இது பத்தாவது அத்தியாயம் மூணாவது வசனம். மேற்கண்ட வசனங்கள் அல்லாவிற்கு முகம், கை, கால் போன்றவை உண்டு எனவும் அவன் அரிசில் இருப்பதாகவும் தெரிவிக்கிறது. இந்த கை கால் போன்றவற்றுக்கு சுய விளக்கமும் கொடுக்க கூடாது. நாமளாக அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துடக்கூடாது. அல்லாவின் ஆற்றல், கருணை போன்ற மாற்று அர்த்தமும் கொடுத்து அந்த பண்பை இல்லாமல் ஆக்கிவிடவும் கூடாது. மேலும் மறுமை நாளில் நல்லோர் அல்லாஹுவை பார்ப்பார்கள், அல்லாஹ் அரிசில் அமர்ந்திருப்பான் என பல வசனங்கள் தெரிவிக்கின்றன. அந்த நாளில் சில முகங்கள் மலர்ந்து இருக்கும். எதனால்? தமது இறைவனை பார்த்து கொண்டிருப்பதனால். திருக்குர்ஆன் எழுபத்தி அஞ்சில் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. மேலும் மறுமையில இறை விசுவாசிகள் அல்லாவை பார்ப்பார்கள் என்று திருக்குர்ஆன்ல பல வசனங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். டிஸ்கிரிப்ஷனில் படிங்க. மறுமையில் இறைவனை காண முடியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறியிருக்கார்கள். புகாரில் வந்து ஏராளமான ஹதீஸில் இருக்குது. உதாரணத்துக்கு ஐநூற்றி ஐம்பத்தி நாலில் இருக்குது. மறுமையில் இறைவனை காண முடியும் என்பது இறைவனுக்கு உருவம் உண்டு என்பதற்கான சான்று ஆகும், சான்றாக அமைந்திருக்கிறது. இன்னும் அல்லாஹ் மறுமை நாளில்தான் தன் அரசின் நிழலை ஏழு சாராருக்கு தருவான் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வுடைய அரசு சிம்மாசனம் அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் தன்னுடைய அரியணையின் நிழலை தவிர, அதாவது அல்லாஹ்வுடைய அரசின் நிழலை தவிர வேறு எந்த நிழலும் இல்லாத மறுமை நாளில், அந்த மறுமை நாளில் இந்த அரசுடைய நிழல் மட்டும்தான் இருக்கும், வேற எந்த நிழலும் இருக்காது. அந்த நாளில் தன்னுடைய நிழலில் ஏழு பேருக்கு, ஏழு சாராருக்கு நில நிழல் அளிப்பான். ஒன்று, நீதிமிக்க ஆட்சியாளன், இறை வணக்கத்திலேயே வளர்ந்த இளைஞன், தனிமையில் அல்லாஹுவை நினைத்து அவனுடைய அச்சத்தில் கண்ணீர் சிந்திய மனிதன், பள்ளிவாசலுடன் எப்போதும் தொடர்பு வைத்துக் கொள்ளும் இதயமுடையவர், இறை வழியில் நட்பு கொண்ட இருவர், அந்தஸ்தும் அழகும் உடைய ஒரு பெண் தம்மை தவறு செய்ய அழைத்த போது நான் அல்லாஹ்வுக்கு அஞ்சுகிறேன் என்று கூறியவர், தம் இடது கரம் செய்த தர்மத்தை வலது கரம் கூட அறியாத வகையில் ரகசியமாக தர்மம் செய்தவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது புகாரில் ஆறாயிரத்தி எட்நூற்றி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் இவ்வளவு ஆதாரங்களும் மறுமையில் இறை விசுவாசிகள் இறைவனை காண்பார்கள் என்று கூறுகின்றது. ஆயினும் இறைவன் உருவமற்றவன் என்பதை நிலைநாட்ட வழிகேடர்கள் என்னென்ன வாதங்களை வைக்கின்றார்கள், அவை எப்படி எப்படியெல்லாம் தவறாக இருக்கு என்பதை அடுத்தடுத்த காணொலியில் பார்ப்போம். தவறாமல் பார்த்து வாருங்க. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.